நாங்கள் கற்குரி கூட்டம் அல்ல கற்குலா கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை மகை ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கிடத்தை சத்தமாக பேசவும் அல்லன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்துல இருந்து பேசுறவங்கடா ஏண்டா ஏடாது ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சித்திரம் என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சிற்றான் இவங்க எல்லாம் மழையில பேச முடியாது காயித நனஞ்சிரும் டேய் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறையாரு சொல்ல மாட்டான்டா சொல்ல மாட்டான் ரொம்ப ஆபத்தான நீங்க வாராங்கடா ரொம்ப ஆபத்தான வாராங்க நீ உன உணர்ந்துக்கணும்டா டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு ஏய் நீ என்ன சொல்லணும் நாங்கள் டிவிக்க வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம் நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல இந்த நாட்டு மக்களின் தள விதியை மாற்ற வந்த கூட்டம் நாங்கள் தற்கொலை கூட்டம் அல்ல தத்துவ கூட்டம் நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும் மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்தில் இருந்து பேசுறது வலது பக்கம் திரும்பவும் வேகமாக கையை உயர்த்தவும் இங்கிடத்தில் சத்தமாக பேசவும் அதான நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டேரக்டர் தேவைப்படுது நீ நுட்பமா பாரு இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை எல்லாமே திட்டமிட்டு நடக்குது இப்ப மெதுவா என்ன பண்றான் ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்னை எங்க இருந்து வெளியேற்றுறான் உழைப்புல இருந்து வேளாண்மை செய்ய ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்கு நிச்சயமா சொல்றாப்ல ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்ல இவன் தான் மாட்டு கருவிங்கிற விழா வச்சவன் இவன் தான் இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்கப் போற பரதேசி நாய் இந்த நாய் தான் முட்டை சாப்பிடுற நாய் இந்த நாய் தான் புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான் மீன்ல ரிச் புரோட்டீன் இருக்கு இந்த நாய் தான் இந்த நாய் டாக்டர் ஆயிடும் நீங்க கீரை எடுத்துக்கிறங்க மில்க் மில்க் சாப்பிடுங்க எக் புரோட்டீன் எடுத்துக்கிறங்க வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறங்க இதெல்லாம் நான் கேட்டேன் கோத்தாவ நந்தர்வாளம் கோப்பைக்கு நந்தர்வாளம் அதை எங்க ஆத்தால பண்ணறது டேய் பைத்தியக்காரா பையலா வேளாண்மை தொழிலாளடா பரைசி பரைசி வேளாண்மை என் பண்பாடடா என் கலாச்சாரம் என் வாழ்வியல் முறை என் வாழ்வியல் அரசியல் ஆசான அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமாய் மாற்ற வேண்டும் என்று எழுதியிருக்கார் என் தங்கச்சி கேளு அதைதான் நான் தேசிய பணி என்று ஆக்குவேன் ஏன் அது தொழில் இல்லை என்னுடைய அப்பன் நம்மாழ்வார் சொல்றார் வேளாண்மை ஏன் என் தாய் தன் மாறிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ அப்படி என் பூமித்தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை செய்தித்தால் உடப்படிக்காத பரதேசர்கள்ட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றேன் என்ன சிம்மான் என்னென்னமா பேசிறி அப்படின்னு உனக்கு அப்படி தாண்டா தெரியும் ஐயாயிரம் ஆண்டுகள் வழியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும் ஆவேசமா என் பேசுறா வாங்கின அடி அவளவுடா வாங்கின அடி அவளவு இதயம் முழுக்க வலி அந்த மொழி தான் வருது ஆவேசமா இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும்கிறான் அதாண்டா என்னுடைய மொழி இருக்கிற அக்கறை தான்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது பைத்தியக்காரா பைத்தியக்காரா என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா எல்லாம் சரியா இருக்கு இந்த சினத்தை குறைச்ச கூடாத சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பாடா நான் ஏன்டா இங்க வரணும் அவன் என் தம்பி நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு நான் அவ்வளவு எவன்டா நீ நான் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா ஏன்டா இந்த மாதிரி போய் தலைற சேவை செய்ய வந்தா சேவை செய் நான் ஆடைக்கலந்தடி வரவில்லை பறைக்கலத்தோட வரும் யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே எதுக்கு வர்ற எதுக்கு வர்ற என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்தில இந்த நிலத்துல உனக்கு சொல்றேன் ஐயா எம்ஜிஆர் நடிகர் நினைக்காத மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்பில ஐயா விஜயகாந்த பாத்துக்க இருந்து பேசுவாப்பில மக்களின் மொழியிலேயே பேசுவாரு ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றாது பார்த்து எழுதுற மாணவன் படிச்சு எழுதுற மாணவன் எந்த மாணவன் நல்ல மாணவன் தான் முடிவு எடுக்கணும் என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது இப்ப பாத்தீங்கன்னா இருங்க இவங்க இவங்கெல்லாம் மலையில பேச முடியாது காகிதம் நனைஞ்சிரும் எந்த ஊரு எந்த ஊர் பேரு ஒருத்த ஊர்ல வந்து ஆஹ் கோயமுத்தூர் கோயமுத்தூர்ல நல்ல இட்லி மீன் குழம்பாகமே ஆக இருக்கும் இங்கே சுக்கா நல்லா பக்காவா இருக்கும் தேய் இதெல்லாம் ஒரு தலையம் பேசுறதா என்னது இது திருச்சி என்றால் மலைக்கொட்டை வைத்தியகார போயில வைத்தியகார மருதமலை அத உறுதியா பேசுவாப்ல வரும்போது ஆச்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்